ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
சென்னையில 15வது நாளா போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செஞ்சுட்டு வராங்க. இது தொடர்பான காட்சிகளை நாம முதல்ல பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சாலமன் கூற கேட்கலாம். சாலமன், தொடர்ந்து போராட்டம் நடைபெறுவதும் இந்த கைது நடவடிக்கையும் மேற்கொள்றதும் வாடிக்கையாக இருக்கு இந்த ஆசிரியர்கள் போராட்டத்துல. மேலும் விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த இடைநிலை ஆசிரியர்கள் கடந்த 15 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையை சுற்றிலும் பல்வேறு இடங்கள்ல இந்த போராட்டத்தை மேற்கொண்டனர். அவர்களும் அப்போதும் கைது செய்யப்பட்டனர், பின்னர் விடுவிக்கப்பட்டனர். அவர்கள் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டது சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துல. மீண்டும் அவர்கள் அடுத்த நாளே போராட்டத்துல இறங்கக்கூடிய நிலை தான் ஏற்பட்டு வருகிறது. இன்று அதே போல திருவல்லிக்கேணி வாலாஜா சாலையில, அதாவது திருவல்லிக்கேணி காவல் நிலையத்துல இருந்து சேப்பாக்கம் வரையில இடைநிலை ஆசிரியர்கள் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்றனர். இதனால இந்த பகுதி முழுவதுமே ஒரு பரபரப்பான சூழலே ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் செல்வது ஒரு வழி பாதை என்பதால இந்த போக்குவரத்துக்காக ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டு பேருந்துகள் மற்றும் இதர வாகனங்கள் ஒரு வழி பாதையாகவே மாற்றப்பட்டு அது செல்லப்படுகிறது. இதனால இந்த பகுதி முழுவதுமே அந்த இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்துல களத்துல இறங்கி இருப்பதால அது அந்த சாலை முழுவதுமே, அதாவது வாலாஜா சாலை முழுவதிலுமே ஒரு போக்குவரத்து நெரிசலானது, கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. வாகனங்கள் அனைத்துமே ஊர்ந்து செல்லக்கூடிய நிலையை ஏற்பட்டிருக்கிறது. இதனால இங்க கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. இதர ஒரு புறம் சாலையில இந்த போராட்ட குழுவினர் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் சாலையிலே அமர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டு வருவதால போலீசார் அவர்களை கைது செய்வதில் திணறி வருகின்றனர். ஒரு கட்ட போராட்டக்காரர்களை மட்டுமே போலீசார் கைது செய்து பேருந்துல ஏற்றினர். அவர்கள் அப்போதே அவர்கள் பேருந்துல ஏற மாட்டோம் என கூச்சலிட்ட நிலையில அவர்களை குண்டுக்கட்டாகவே போலீசார் கைது செய்து பேருந்துல ஏற்றி சென்றனர். இருப்பினும் ஒரு கட்ட மக்கள் அங்கே உட்கார்ந்து இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்திலேயே ஈடுபட்டு வருகிறார்கள். தாங்களுக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் வரை தாங்கள் இந்த பகுதியை விட்டு செல்ல மாட்டோம் என அவர்கள் விடாப்பிடியாக அங்கேயே அமர்ந்து கோஷமிட்டு வருகின்றனர். We want CM here உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை அவர்கள் முழக்கமிட்டு அவர்கள் இங்கிருந்து செல்லாமல் இருக்கின்றனர். இருப்பினும் போலீசார் அவர்களை குண்டுக்கட்டாக அவர்களை ஏற்றி கைது செய்து மாநகர பேருந்துல ஏற்றி அழைத்து செல்லக்கூடிய நிலையை ஏற்பட்டுகிறது. குண்டுக்கட்டாக கைது செய்வதால இங்கு ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது.
ரைட், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
வருஷமா ஒரு போராளியா மாத்திக்கிட்டு இருக்கீங்க. நாங்க என்ன கேட்டோம்? எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி எங்களுக்கு சமமான, அதை விட அதிகமா நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். தரமான வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இது அரசாங்கத்துக்குமே தெரியும். நீங்க கொடுக்க வேண்டிய ஊதியத்துல குறை வச்சீங்கன்னா நாங்க எப்படி எங்க அடிப்படை வாழ்க்கையை நடத்துறது? அடிப்படை வாழ்க்கைக்கே போதாத அளவுக்கு ஊதியத்தை தான் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. அரசாங்கத்துக்கு நீங்க கேட்டு பாருங்க, நாங்க வாங்குறது எவ்வளவு, அடுத்த மற்ற ஆசிரியர்கள் வாங்குற ஊதியம் எவ்வளவு நீங்க கேட்டு பாருங்க. இருங்க, நான் சொல்லிடுறேன். இடைநிலை ஆசிரியர்களானது ஒரு இந்த இனத்தை ஒண்ணு வாழ வைங்க, இல்ல அழிச்சிடுங்க. வாழ வைங்க, இல்லைன்னா அழிச்சிடுங்க. விட்டுருங்க மேடம், எங்களை ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு போங்க. உங்களால முடிஞ்சதை விட்டுட்டு போங்க, கொடுத்துட்டு போங்க, விட்டுருங்க எங்களை. வேண்டாம், விடுங்க, இப்படி பண்ணாதீங்க. நாங்க போயிட்டு
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.